ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவுதான் இது. உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஏழாம் ராசியான தனுசு ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ தனுசு ராசியில் என்ன நட்ச நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய குரு புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறார் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காக பதிவு பார்க்கணுமா? அப்படி கிடையாது. மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமான லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி ஒருத்தர் நீங்கள் பார்த்து பலன் நினச்சிக்கலாங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா, ராகு திசை புத்தி பார்த்தீங்கன்னா ஏழு கூடியவன் பத்து கூடியவன் புத்திங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பாதகாதிபதி ஒரு புத்தி. ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரா ராகு திசையானது பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குங்க. அது ரா ராகு திசையில் குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு வருடமும் மூணு மாதமும் ஆறு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஏழாம் பாகமான ஏழாம் ராசியான தனுசு என்ன நட்சத்திர சாரம்னு பார்த்தலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் இந்த மிதுன லக்கணக்காரங்களுக்கு இந்த ஏழாவோட பாதக பாதகாதிபதி ஆட்சி பெற்று இந்த இடத்துல உங்களுக்கு புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ என்ன என்ன எது எது ஆட்சி என்ன சாரத்தில் ஆட்சி பெறாதாங்க பாயிண்ட் அப். அப்போ இங்கே மூலத்தில் ஆட்சி பெறார். அப்போ மூலத்தில் ஆட்சி பெற்று உங்களுக்கு புத்தி நடத்துறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? இந்த இடத்துல ஏழு சம்மந்தப்படுது, கேது சம்மந்தப்படுறார். அப்போ ஏழு டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அப்போ திருமணம்னு ஒன்று நடக்குதுன்னா கலப்பு திருமணம் தான் நடக்குங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? அதே கலப்பு திருமணம் நட நடக்காது, கண்டிப்பாக கலப்பு திருமணம் நடக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள் பார்த்தீங்கன்னாக்கா சமூகத்துலையும் சரி கூட்டாளியும் சரி நம்ம அதர் கேஸ்ட்டுக்காரர் தான் நம்ம கூட பழகுவாங்க. அதர் கேஸ்ட்டுக்காரர் கூட தான் நம்ம நம்ம பாயிண்டப் வச்சுக்குவோம். ஓகேங்களா? அப்போ சமூகத்துக்கு நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புத்தி காலங்களில் நம்மளுக்கு அடுத்தது காலகட்டம் இப்படி தான் நம்ம அமையுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 ஆன்மீக வழிபாடு, ஒரு ஜீவசமாதி வழி வழிபாடு, குரு வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு ஒரு மூலிகை சம்மந்தப்பட்டது ஒரு ஓகேங்களா, இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்டது இதே பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாகவோ சில அது அது மூலியம் ஒரு பழக்க வழக்க உடையதாகவோ ஆகிறது உண்டான வாய்ப்பு பாயிண்டப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாளி ரூப மூலியமாகவோ ஒரு நம்ம கலத்துறது மூலியமாகவோ நம்மளுக்கு பாயிண்டப் ஏற்படுத்த உண்டான வாய் பாயிண்டப் கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ பாதுகாப்பு ஆட்சி போட்டு கேஸ் அதுன்னு ஆட்சி பண்ண பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இதில் நாம் வந்து ஒரு ரிலீஃப் ஆகணும், ஒரு சாந்தமாகணும், இது மூலம் நன் நன்மை கிடைக்கணுனாக்கா நீங்கள் வந்து ஜீவசமாதி குரு வழிபாடு பண்ணிங்கனாவே ஓரளவு சாந்தமாகலாங்க. ஓகேங்களா? சரிங்க, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நான் அடுத்த கட்டத்துக்கு பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பூராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் பூராட சாரத்தில் ஆட்சி ஆட்சி போட்டு புத்தி நடத்தினா என்ன ப- பலன் அளிப்பார்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? ஏழு சம்மந்தப்படுது, அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்படுதுங்க. அப்போ ஏழு டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா விரும்பிய திருமணம் கண்டிப்பாக நடக்குங்க இந்த கால காலகட்டங்களில். அப்போ நம்மளோட நான் நம்ம குழந்தைங்க மேட்சாக இருக்கிறாங்கன்னா அவங்க விரும்பி திருமணம் பண்ணி வைப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கால காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு அவங்க உயர்கல்வி உச்சக்கல்விக்காக பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், வெளிநாடு வெளிநாடு வெளி மாநிலம் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டும் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கு உண்டான செலவினம் அதுக்கு உண்டான அமைப்புகள் அமை அமைச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஆணாக இருந்தாலும் பெ பெ பெண்ணுக்கிட்ட, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட இப்படி மாற்றி மாற்றி பொறுப்பு விட்டுருணுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விஷயமா நீ பார்த்துக்குப்பா, ஒரு பூர்வீக விஷயமா நீ பார்த்துக்க, நீ பண்ணிக்க. அப்போ அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு ஒரு கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு மாதிரி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்போ நீங்கள் அவங்க கையால் செய்ய அவங்கள முன்ன வச்சு செஞ்சிடணுங்க. அப்போ செய்யும்போது பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீ பெரியவன் நான் பெரியவனா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க. அதை மட்டும் பார்த்து பார்த்து உஷாராக இருந்தீங்கன்னாக்கா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த சா இன்னும் எவ்வளோ சொல்ல அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதர் ஆட்சி பெற்று புஷ்கர மாதம் வாங்கி ஆட்சி பெற்று உங்களுக்கு புத்திநாதர் என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். அப்போ வந்து ஏழு சம்மந்தப்படுது, அப்போ இந்த இடத்துல மூணு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா?
இந்த இடத்துல ஏழு டபுளாக சம்மந்தப்பட்டு மூணு சம்மந்தப்படுறாங்க. அப்போ அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் நம்ம இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊருக்குள்ளே நம்ம என்னதான் ஒரு மதிப்புத்தக்க ஆளுங்களாக நம்ம இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம கூட்டாளி மூலியமாக இன்னும் பேர் வளர்ச்சி ஆகும், மனைவி மூலியமாக கணவன் மூலியம் பேர் வளர்ச்சி ஆகும் ஆகும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறக்கூடிய தன்மை கொடுப்பாங்க. அப்போ நம்மளோட செயல்பாடுகள் கரெக்டாக இருந்தால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேர் புகழும் அப்படியே இருக்குங்க. அப்போ செயல்பாடு நம்ம வந்து கோணமானலாம் போச்சுனாக்கா வேறு மாதிரி போயிடும். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் என்னங்கிறாங்க, இது ஒரு ஒரு வகையான சிவராஜ யோகம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய பண்பும் இந்த இடத்துல நம்மளுடைய ஒரு அணுகுமுறை இந்த இடத்துல நம்மளை வழிநடத்தி கொண்டு போவோங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்குன்னு ஒரு கருவம் இல்லாமல் நம்மளுக்குன்னு ஒரு ஒரு டாட்டு, நம்மளுக்குன்னு ஒரு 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 தனி ரூட் இல்லாமல் பொதுப்படைய சமூகத்தில் வாழும்போது பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் வாழும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாயிண்ட் அப், நல்ல ஒரு மரியாதை, நல்ல ஒரு நிலையான போக்கு நம்ம போயிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இது பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.